அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation twenty one point five channel இருப்பது வித சிறப்பான வாழ்க்கை. இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போதுன்னா, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குறைந்த விலையில் அரிசி வாங்க ஒரு கடையை தேடி போயிட்டு இருந்தோம். ஓகேங்களா? அன்றைக்கி நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்தவங்களுக்காக சொல்கிறேன், பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் ஒரு நல்ல சேனல் தான், ஆனால் சப்போர்ட் தான் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இருக்கிற நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே எனக்கு போதும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. ஓகேங்களா? அன்றைக்கி நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும்.
ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, வர வழியில் நிர்மலா அக்கா வீட்டுக்கு வந்தேன். போயிட்டு போயிடல, ஏன்னா ரெடில்ஸ் போகிற வழியில் அக்கா வீட்டுக்குது. அதாவது ஜோஸ்வா, ஜோஸ்வாவோட அம்மா வீட்டுக்கு. ஆமாம், ஜோஸ்வா வீட்டுக்கு தான் வந்தான். ஜோஸ்வாவோட அம்மா வீட்டுக்கு சொல்லிட்டேன், சாரி. ஜோஸ்வா வீட்டுக்கு வந்தோம்ப்பா. அன்னைக்கு நடந்த ஒரு ஆச்சரியத்தை உங்களுக்கு சொல்லணும். அக்கா வந்து மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிலோ அரிசி வந்து ஒன்றரை கிலோ அது வந்து கொடுப்பாங்களாம் யாராவதுக்கு.
ஒன்றரை கிலோ
நாங்கள் அரிசி வாங்க போயிட்டு இருக்கோங்க, ஒரு வீடியோக்காக போயிட்டு இருக்கோம்னா அக்கா வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க அந்த ஃபர்ஸ்ட் அந்த கிலோவை. ஆண்டவர்கிட்ட பேசி ஆண்டவர் பேசினாராம், அந்த அக்கா வந்து கொடுத்துட்டாங்க.
காணிக்க
பாருங்க, நம்ம வந்து ஒரு வேலைக்கு நம்ம போகும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.
காணிக்க
அதுதான் அதுதான். இப்போ வந்து குளோரி ஒரு பாட்டு பாட போகுதுங்க.
அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவனே, வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவனே.
அதுக்கு மேல அதுக்கு தெரியாதுடா. ஓ காட்டாதா?
எதுக்குதான் இந்த மால் ஓபன் பண்ணாங்க தெரியல, படம் பார்க்க மட்டும் தான்.
லெமன் வாங்குது. மூணு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது மூணு பத்து, நாலு அஞ்சு.
நாலு
எது வேணாம்?
பரவாயில்லையா?
மூணு பத்து வாங்கிக்கா. எவ்வளோக்கு வேணாம்? நானே எடுத்துக்கிட்டுமான்னு கேட்குது போல, நாலு எடுத்துட்டுமா கேட்குது. சில கீரைலாம் கம்மி தான். நம்ம வீடாண்ட இருபது ரூபா, இல்லை பதினஞ்சு ரூபா. நாங்கள் இப்போ கொத்தவால் சாவடியில் இருக்கோம்.
இன்னும் ஒரு குழந்தை துணி மடிச்சிட்டு இருக்கு. நேற்று ஒரு கே வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தோம், அவி அவிக்கவே இல்லை. சரி அதை அவிக்கலாம் இன்னைக்கு. இந்த இடத்தையும் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அவிக்கலாம். இந்த மூட்டை ரொம்ப அதிகமாக சேர்ந்து போச்சுங்க, இதை காலியாக்கணும். காலியே ஆக்க முடியல. சரி கடலையை மட்டும் வேக போடலாம். அணிலெல்லாம் அங்கே இருந்தால் தூக்கிட்டு போயிடும், இங்கே அணிலெல்லாம் வரமாட்டேங்குது. இது கட் பண்ணணும் போல். இருங்க கட் பண்ணிட்டு வரேன். இதெல்லாம் எரித்து கொசு காலியாக்கிடணும். சரி இப்போ கொஞ்சம் விறகு வச்சுட்டு இதெல்லாம் போட்டு கடலைக்கு உம்மி போட்டால் வேஸ்ட் ஆகிடும். உம்மி வந்து சமைக்கும் போது தான் யூஸ் பண்ண முடியும். இதுனா சும்மா வேர்க்கடலைக்கு யூஸ் பண்ணி காலியாக்கிடலாம். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். நாய் இங்கே ஃபுல்லாக அசிங்கமாக்கனால எங்களுக்கு சமைக்கவே பிடிக்கலங்க, அருவருப்பாக இருக்குது. ம் ம் இதுலேயும் நம்ம ஏதாவது செய்யலாம் போல். டிஐஒய் செய்யலாம், இல்லைன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது இருக்குது. ம் இன்னும் இவ்வளோ இருக்கா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூட்டை இருக்குது. இதை வந்து காலியாக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கு தான் காலியாக்கணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொஞ்சம் பெருக்கி தள்ளி விடணும். இந்த மட்டும் கிளியர் பண்ணணும். ஃபேஸில் நான் ஒரு இது போட்டிருக்கேன். மாமியார் மருமகள் மாமியார் மருமகள் ஜெயந்தி இருக்காங்களே, அவங்களுடைய குளியல் பவுட்ரு கொஞ்சம் ஃபேஸில் போட்டிருக்கேன். அது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. இது குளியல் பவுட்ரு, ஆனால் நான் ஃபேஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் லிங்க்கெல்லாம் கொடுக்குறேன், செக் பண்ணி வாங்கி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ம் வைக்கணும், துணி காய போடணும். கிளிப்பு எங்கே போட்டு வச்சுருக்காரு பாருங்கள் சாம். இது என்னன்னா, நாங்கள் அன்றைக்கி மேலே மனோஸ்ரீ எல்லாம் இருக்காங்களே, இது நெருப்பு பற்ற வச்சு நாங்கள் விளையாண்டோம். அதனால ஃபுல்லாக திரும்ப குப்பையாகிடுச்சு. ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். உம்மி அடுப்பு யூஸ் பண்ண போகிறதில்ல, விறகு அடுப்பு தான் யூஸ் பண்ண போகிறோம்.
சேஃப்டிக்கு இவ்வளவு டென்ஷனா? ஆமா, விசா மூலம் மட்டும் பேமெண்ட் விசா கார்டு மூலம் பேமெண்ட் பண்ணும்போது மர்ச்சன்ட்டுக்கு கார்டு டீடைல் இல்ல, ஒரு டோக்கன் நம்பர் மட்டும் தான் போகும்.
எப்படி இருக்கு ஃபேஸ் போட்டோன்னே?
அதாவது உங்க கார்டு மற்றும் பேமெண்ட் ரெண்டும் ரொம்ப சேஃப்.
நீ குண்டு.
Click to pay with.
நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி செம்மொழி பூங்கா போயிருந்தோம். செம்மொழி பூங்கா போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்வெகேஷன் போயிட்டு இருந்தது. ஓகேவா? நம்ம சேனலில் நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுக்கு அப்புறமா என்ன நடந்ததுன்னு உங்ககிட்ட காட்டல. இந்த வீடியோ வந்து அன்சீன் வீடியோ. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து வீடியோக்கு யூஸ் பண்ணாத கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் அதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்.
அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, இப்போதான் எனக்கு சாம் சொன்னார், அங்கே போலீஸுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டும் போது நான் அப்படியே ஷாக்காக பார்த்தேன். என்ன இவர் ஜிபேல அக்கௌண்ட்டில் ஜீரோ தானே இருந்துச்சு, எப்படி போலீஸ்காரங்கிட்ட அவங்க வந்து கேட்டாங்க ஜிபே பண்ணிடுறீங்களா ஸ்கேம் பண்ணி போட்டுறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ சாம் சொன்னார், இல்லை ஸ்கேம் பண்ணியே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. நான்லாம் அப்படியே பார்க்குறேன், என்ன இது இவர் அக்கௌண்ட்டில் காசு எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. சரி இன்சூரன்ஸ்க்கு எதுக்காவது அம்மா காசு கொடுத்துருப்பாங்க எங்கள் மாமியார் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்புறமா தான் சொல்கிறாரு, நம்ம நாங்கள் செம்மொழி பூங்காலேருந்து கிளம்பும் போதே நம்மளுடைய ஃபேமிலியிலேருந்து எஸ்தர் தெரியல அவங்க வ வசனம் அமைச்சிருக்காங்க, என்னை பலப்படுத்துகிற ப என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, பிலிப்பியர் நாலு பதிமூணு. அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அமுச்சு விட்டுருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் அங்கே அந்த சுச்சுவேஷன் அங்கே நின்றுட்டுருக்கோம். அப்புறமா நாங்கள் மெசேஜ் பண்ணோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணோம், ஜிபே நம்பர் அக்கா நான் அவங்கக்கிட்ட இருந்திருக்க போல். அவங்க எங்களுக்கு, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏசப்பா முன்னாடியே இப்படி மாட்ட போகிறோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுதான் உண்மை.
அம்மா மாட்ட போறேன்னா நம்மளுக்கு ஒரு தேவை வரப்போகுது, வார்த்தைகள் கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
ஆ ஆ கரெக்டு. சொல்லுங்க.
நமக்கு ஒரு தேவை ஒன்று வரப்போகுதுங்கிறதுக்காக ஆண்டவர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
நமக்கு ம்
இன்னொரு தேவை இருந்தா அது கொடுப்பார்.
ஆமாம், நமக்கு ஒரு தேவை வரப்போகுதுன்ட்டு ஆண்டவர் எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்காரு. எங்களுக்கு தெரியவே தெரியாது. அக்கா கரெக்டாக நான் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தது எப்போங்க பார்த்தீங்க? எட்டே காலுக்கு தான் நாங்கள் பார்க்குறோமே.
ஆக்சுவலி நான் எதுக்கு பார்த்தேன்னா, அப்போ பார்க்கல நான்.
ம் ம்
நான் கரெக்டாக அது பார்க்கிங்ல இருக்கும்போது பார்த்தேன். அப்போ கூட இன்னும் வரல போலது அப்படின்னு நினைச்சேன்.
ம் ம்
வந்துடும், ஏன்னா வந்த மாதிரி எனக்கு காட்டல, மெசேஜ் மட்டும் வந்துச்சு.
ம் ம் ம்
அப்புறம் அங்கே அங்கே தேவைப்படும் போது ஸ்கேன் பண்ணும்போது நான் நினைச்சேன், ஸ்கேன் பண்ண வந்தா வரட்டும் வரலாம், ஸ்கேன் பண்ணா வந்துட்டு
ம் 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 பாருங்களேன், எனக்கு நான் ஆச்சரியமா பார்க்குறேன் சாமிகிட்ட.
என்னோட அக்கௌண்ட்ல ஒரு ரூபா கூட கிடையாது.
ஆமாம், அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கூட கிடையாதுங்க.
நேற்று ஆண்டி போட்டாங்க, அது காலி ஆயிடுச்சு. நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு அப்புறமா எடுத்துட்டோம் காசு நாங்கள் மரியம் ஆண்டி போட்டதை.
இல்லை எடுத்துட்டேன் அந்த காசை.
ஆனால் அதுக்கப்புறமா என் கையில் காசே கிடையாது. இப்படி ஒரு அதிசயம் அற்புதம் நடக்குதுல்ல, ஏசுப்பா நம்மளுக்கு நடக்க வைக்கிறாரு. இப்போ வழியில் வரும்போது தான் சாம் அது சொல்லிட்டு வந்தார். அக்காவுக்கு நான் தான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் பீச்லேருந்து மெசேஜ் பண்ணோம். ஆனால் அந்த பதட்டத்தில் எங்களால் எதுவுமே யோசிக்க முடியல. அப்புறமா தான் உட்காந்து நம்ம கூட ஏசுப்பா இடைப்படும் போது தான் நமக்கு அதோடைய விஷயங்களே தெரியுது. அதான் நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு முன்னாடியே தெரியும். இன்னொரு ஹாப்பி நியூஸ் இதுலேயே நான் என்ன சொல்லணும்னா, நான் வந்து இஎம்ஐ டூ வீலருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்,
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்காங்களா? ஏன் கதை விடுற?
ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் வாங்கலும் பார்க்கலாம். நம்மளுக்கு வெளியில் ஒருத்தவங்க கிட்ட காசு கேட்டிருக்கோம். அவங்க வந்து எங்களுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தருவாங்க. அப்போ தந்துட்டாங்கன்னா வண்டி இஎம்ஐல எடுத்துருவோம். இனிஷியல் பேமெண்ட் பத்தாயிரம் கட்டினாலே போதுன்ட்டாங்களாங்க.
மாசம் மாதம் கட்டணும்ல, அதுதான் டாஸ்க்கு.
ஆமாங்க,
இது பத்தாயிரம் கட்டி கூட எப்படியா எடுத்துடலாம். மாசம் மாசம் கட்டணும்ல.
ஆமாம். தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு லட்சம் ஆக்டிவா வண்டி வருது. கொட்டேஷன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோமே, இதை காட்டுற பாருங்க உங்களுக்கு.
நம்மளுக்கு ஒரு சோர்ஸுக்கு தான், ஒரு வேலைக்கு போனால் கூட தேவையில்ல.
ம் வேலைக்கு போகிறதுக்கு தேவை, அர்ஜென்ட்டுக்கு கடைக்கு போகணுன்னா கூட தேவைங்க. எங்கங்க பஸ்ஸெல்லாம்.
சென்னையிலலாம் டூர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
இங்கே பாருங்கள், நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். பின்னாடி போட்டிருக்காங்க. இருபத்தி நாலு மாதம்னா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சொன்னாங்க.
ரெண்டு வருஷமா?
ரெண்டு வருஷத்துக்கு.
அதான் ரெண்டு வருஷம், இருபத்தி நாலு மூணு வருஷம்.
முப்பத்தி ஆறு மூணு வருஷம். அது வந்து இரநூத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு சொன்னாங்க அமௌண்ட்டு. இப்போ வந்து நாங்கள் பத்தாயிரம் தான் கட்ட போகிறோம் முன்பணம். அப்போ வந்து நூறுரூபா அதிகமாகும்னு சொன்னாங்க. இன்னும் கேட்டால் எனக்கும் சாமுக்கும் கிடைக்காது, எங்களுக்கு சிவில் கோர் இல்லை.
ஆ
அப்படிதானேங்க?
ஆ சொல்லு.
Civil course score.
Score score குளோரிக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, ஆனால் தப்பு தப்பா சொல்லுவோம்.
ம் அது எனக்கு பேச வராது.
கற்றுக்கணும். நீ ஒரு யூடியூபர், சும்மா வாயில சொன்னா போதாது, வடை சுடக்கூடாது வாயிலே. நான் வந்து யூடியூபர்
சரி, இப்போ அந்த சாட்சியை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் பாப்பா பேபிமா.
இல்லை, நான் சொன்ன நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
அந்த சே நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா உங்ககிட்ட?
நான் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கிளம்பி வந்திருக்கேன் பாருங்க, கன்றாவே இருக்கு. இங்கே நம்ம வந்தோடனே நீங்கள் நான் ஃபஸ்ட்டு பண்ண குளிச்சிடறேன் குளிச்சிடறேன்னு கத்திட்டு இருந்தது, ஆனால் குளிக்கவே இல்லை. நான் தான் வந்தோடனே குளிச்சிட்டேன்.
பிலிப்பியர் நாலு பதிமூணு இந்த வசனம் எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சுக்கா. அந்த பொம்மை நான் தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் வாட்ஸ்அப்பில்.
தயவுசெய்து வந்து வேறு என்ன பார்க்கும்போது என்ன இது காசு போட்டு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க, சரிங்களா?
ம்
நம்ம வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து சொல்லணும், ஓகேங்களா?
எங்கள் கஷ் அதான்.
ஒரு கல்யாணம் கூட மொய் வச்சா பேரில் சொல்கிறோம்ல, இவ்வளோ மொய் வச்சான்னு எழுதிக்கிறோம்ல, அது மாதிரி இது ஒரு எழுதுறது எழுதுறது தான், ஓகேங்களா?
ம் ஹெல்ப்பு எங்களுக்கு.
நாங்கள் எப்பயும் டெய்லி எழுதி வச்சுப்போம், இதை வந்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு அந்த மொய் விருந்துன்னு வச்சிங்களேன், அது மாதிரி.
மொய் விருந்தா?
ஆமாம், மொய் விருந்துனா எப்படின்னா நம்ம கஷ்டமாக இருக்கும்போது வந்து ஆமாம், அவ அதாவது சாப்பாடு போட்டு காசு வாங்கிப்பாங்க.
ஆ
கல்யாணம் கூட அப்படிதான், கல்யாணம் இது பண்ணுறாங்க, சாப்பாடு போடுறாங்களா, மொய் வைக்கணும். அதான் கல்யாணம் போகும்போது கிஃப்ட் வாங்குறதும் விட நீங்கள் வந்து நிறைய மொய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்கரேஜ் பண்ணுவேன்.
ஆ ஐயோ,
எப்பவுமே அதான் மொய் வைக்க சொல்லுவேன். கிஃப்ட் வாங்காதீங்க, கிஃப்ட்டு கிடைக்கும், கிஃப்ட் கொடுக்கலாம், தப்பு இல்லை. காஸ்ட்லி, பயங்கர காஸ்ட்லி கிஃப்ட்னா கொடுக்கலாம், சின்ன சின்ன கிஃப்ட்டும் கொடுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து மொய் வைங்கன்னு சொல்கிறதுக்கு தான். ஏன்னா அவங்களோட கஷ்டத்துக்கு அது யூஸ் ஆகும். பணத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல, அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
இது பைபிளில் கூட இருக்கே, யோபு ஐயா பண்ணியிருக்காங்களே.
அது எனக்கு தெரியாது, நான் அதை படித்ததே இல்லை.
ஆமாம்,
யோபு நான் படித்ததில்லை.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க அவங்களுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி. அது மாதிரி தான் எனக்கு எங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது உதவி பண்ணுறீங்க, அதனால் நான் சொல்கிறேன்.
லோகி அந்த கதையை சொல்லுச்சு, ஆனால் நான் அது கதையை யோசிச்சுலாம் சொல்ல, டக்குன்னு வாயில வந்து சொல்லிட்டேன்.
மொய் விருந்தில் எனக்கு தெரியாது, நான் சொல்ல போனால் அது சின்ன கவுண்டர் படத்தில் தான் பார்த்தேன். Sorry. Okay okay, thank you S பென்டா pen pen Bennett Bennett அக்கா thank you. அம்மா ஆண்டிக்கும் thank you. இந்த வீடியோ அப்படியே முடியுது. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?